ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். எனக்கு கிடைச்ச நியூஸ் படி பார்த்தீங்கன்னா, எல்லோ டீம், அதாவது ஜாக்லின், RAYAN, ரஞ்சித் சாரோட டீம் தான் வின் பண்ணியிருக்காங்க இந்த டாஸ்க்கை ஃபைனலாக பிரிக்ஸ் வச்சு. அண்ட் இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு கிடச்சிருக்குன்னா ரயானுக்கு தான் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக RAYAN கோட் பண்ணியிருப்பார். அண்ட் ஜாக்லினும் RAYAN கோட் பண்ணியிருப்பாங்க. ரஞ்சித் சார் வந்துட்டு சரி சின்ன பையன் தானேன்னு விட்டு கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஒன் மோர் திங் வந்து ரயானுக்கு இதுக்கு முன்னாடி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சதே கிடையாது. ஆனால் ரஞ்சித் சாருக்கும் ஒன்ஸ் கிடச்சிருக்கு, ஜாக்லினுக்கும் ஒன்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஜாக்லினுக்கு ஒன்ஸ் கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் ஒரு வாட்டி கமெண்ட்ஸில் முடிஞ்சால் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். பிகினிங் வீக்கில் கிடச்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ இவங்க வந்து ரயானுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஹார்ட் அண்ட் சோல் போட்டு விளையாண்டது அப்படின்னா ப்ளூ டீமும் பிங்க் டீமும் பயங்கரமாக விளையாண்டாங்க. எஸ், பிங்க் டீம்லையாவது அந்த ஜெஃப்ரி வந்து நிறைய ஃபோர்ஜரி பண்ணார், நிறைய ஃபவுல் ப்ளே பண்ணார். பட் ப்ளூ டீம் வந்து ரொம்ப சின்சியராக விளையாண்டாங்க. அண்ட் பிங்க் டீம்லேயுமே பவித்ரா அன்ஷிதா நல்லா சின்சியராக தான் விளையாண்டாங்க. ஸோ அது எப்படி இவங்களுக்கு போச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஏன்னா யார் யார் கூட டீம் அப் பண்ணால் யார் எப்படி வின் பண்ணான்னு நமக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம பொறுத்துருந்து பார்த்தா தான் தெரியும். எனக்கு தெரிஞ்ச ப்ளூ டீமும் பிங்க் டீமும் பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருப்பாங்களா இருக்கும். இந்த கேப்பில் இவங்க வின் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த டாஸ்க்லலாம் பயங்கரமாக ஃபைட் பண்ணுறவங்க தோத்துடுறாங்க. ஃபைட்டே பண்ணாமல் அப்படியே சைடில் ஒரு பக்கம் ஓரமாக உட்காந்துட்டு இருக்கிறவங்க தான் கடைசி வின் பண்ணுறாங்க. ஸோ அப்படின்னா RAYAN வந்து 2 வீக்ஸ் சேஃபு. RAYAN 2 weeks சேஃப்னா RAYAN வந்து டிக்கெட்டு ஃபினாலே அடிக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த வீட்டில் டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிறதுல டாப் 2 அப்படின்னு சொல்லும்போது முத்துக்குமாரனும் ரயானையும் தான் சொல்லணும். பட் நம்ம யாரையுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ஏன்னா பவித்ராவும் செம்மையாக டாஸ்க் விளையாடுவாங்க, தீபக்கும் செம்மையாக டாஸ்க் விளையாடுவார். பட் அவங்கெல்லாம் வந்து டிக்கெட்டு ஃபினாலே வீக் வரைக்கும் இருந்தால் அவங்கெல்லாம் டஃப் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான இதாக தான் இருக்க போகுது டிடிஎஃப்க்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள்.